அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதத்தின் இருபதாம் நாள் செவ்வாய்க்கிழமையில் அஷ்டமி திதி. செவ்வாய்க்கிழமை என்பது Durgai அம்மன் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். நாம Durgai எதற்காக வழிபடுவோம்? கணவன் மனைவி பிரச்சனை தீரணும், வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளின் பாதிப்பும் கண் திருஷ்டி தோஷங்களும் நீங்கணும் அப்படின்னு சொல்லி கும்பிடுவோம். இந்த ரெண்டையுமே சரி செய்யக்கூடிய ஒரு தெய்வம்தான் அம்பாள் Durgai. அடுத்தது அஷ்டமி திதி என்பது பைரவ வழிபாட்டிற்குரிய ஒரு திதி. கால பைரவர் கலியுகத்தில் கண்திருஷ்டி தோஷங்களையும் தீய செய்வனை பாதிப்புகளையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம். பைரவரை வழிபடுறவங்களுக்கு எதிரியே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த ரெண்டு தெய்வங்களையுமே வழிபடக்கூடிய ஒரே நாள் இன்று. இந்த நாளில் நீங்க இந்த ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை உங்க வீட்டில் தவறாம செய்யுங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம், இந்த திட்டத்தை பத்தி முதல்ல சொல்றதுக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த நன்றிகளை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இந்த திட்டத்தின் மூலம் நிறைய பேர் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன் வந்திருக்கீங்க. அதற்கு எனது மேலான நன்றி. இந்த உணவளிக்கும் திட்டத்தில் ரூபாய் முப்பதிலிருந்து செலுத்தலாம். இதில் தினம்தோறும் நாம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்ருக்கோம். அதை பற்றிய பதிவுகளை நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயும் அனுப்புகிறேன், சேனல்லையும் பதிவு செய்துட்ருக்கிறேன். தனிப்பட்ட முறையில் நான் எங்கள் வீட்டில் பிறந்த நாளுங்க, பிள்ளைக்கு பிறந்த நாள், கல்யாண நாளுங்க, நாங்கள் தனியாக வந்து உணவளிக்கிறோம் அப்படிங்கிறவங்களும் தனியாக உணவளிக்கலாம். உங்கள் பேர் சொல்லி வாழ்த்தி உணவளிக்கப்படும். அந்த வீடியோ பதிவு உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்பியும் வைக்கப்படும். ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் போது கண்டிப்பாக கர்ம வினை தீரும். அதுவும் இந்த அஷ்டமி நாளில் நீங்கள் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் போது எதிரி தொல்லை உங்களுக்கு பைரவரின் அருளால் நிச்சயமாக இருக்காது. தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். நீங்கள் இதை பற்றி தகவல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த நாளில் மதியம் மூணு மணிலேருந்து நான்கு முப்பதுக்குள்ளே நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை செய்யுங்க. இல்லை அப்படின்னா சாயங்காலம் ஆறு டு ஏழு அல்லது எட்டு டு ஒன்பது அல்லது பத்தரை மணிக்கு மேலே. இப்போ நான் சொன்ன நேரத்தில் எந்த நேரம் சாத்தியமோ அந்த நேரத்தில் பூஜை அறையில் நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றணும். அந்த விளக்கில் மிளகு இருக்கு இல்லையா, ஒன்பது மிளகு எடுத்து ஒரு மூட்டையாக கட்டிக்கோங்க.
சிகப்பு அல்லது கருப்பு நிற துணியில், வேற எந்த கலரும் யூஸ் பண்ணக்கூடாது. சிகப்பு அம்பாளுக்குரியது, கருப்பு பைரவருக்குரியது. துணியில் கட்டி அந்த மூட்டையை அந்த விளக்குக்குள்ளே போடுங்க. அதை மாதிரி இந்த பரிகாரம்லாம் செய்கிறோம்ல, அதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குத்து விளக்குல எப்போவுமே செய்யக்கூடாது. அதுக்குன்னு தனியாக அகல் விளக்குகளை பயன்படுத்துங்க. அகல் விளக்கில் மிளகு போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு கிழக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு பிரசாதமாக பானகத்தை வைங்க வச்சுட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து ரெண்டாக அறுத்துருங்க. அறுத்து ரெண்டு பக்கமும் குங்குமத்தை தடவுங்க. தடவிட்டு அதுக்குள்ளே ஒரே ஒரு மிளகை, ரெண்டு ரெண்டு பீஸ் இப்போ வந்து எலுமிச்சம்பழம் உங்ககிட்ட இருக்குது, ரெண்டுலேயும் ஒரு ஒரு மிளகை உள்ளே வச்சுட்டு வலது கையில் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து வச்சுக்கோங்க, இடது கையில் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து வச்சுக்கோங்க. எப்படி வைக்கணும்னா குப்புற வைங்க, அந்த குங்குமம் உங்கள் கையில் படணும். அதே நேரத்தில் மிளகு விழுந்துடக்கூடாது, அதை மாதிரி பார்த்துக்கோங்க. வச்சுட்டு மனதார பைரவரையும் durgai அம்மனையும் நினைத்து ஓம் காலகாலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத் அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு நான் உச்சரித்தது புரியலை தெரியல அப்படின்னு என்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேளுங்க, அல்லது இந்த ஆடியோ குக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன், பார்த்தே சொல்லுங்கள், தவறு கிடையாது. சொல்லிட்டு உங்களுடைய வலது கையில் இருக்கக்கூடிய எலுமிச்சங்கனியை வச்சு உங்கள் தலையை மூன்று முறை வலமிருந்து இடம் மூன்று முறையும், இடது கையில் இருக்கிறத வச்சு இடமிருந்து வலம் மூன்று முறையும் சுற்றிட்டு அந்த எலுமிச்சங்கனியை கொண்டு போய் முச்சந்தியில் அல்லது ரோட்டில் அல்லது கால்படாத இடத்துல கொண்டு போய் போட்டுட்டு வந்துருங்க. இந்த பரிகாரம் செய்கிற நாளில் நாய்க்கு ஒரு பாக்கெட் பிஸ்கெட் வாங்கி போடுங்க. எப்போவுமே அஷ்டமி திதியில் நாய்க்கு வந்து கோதுமையினால் செய்த ரொட்டிகளை போடுறது ரொம்ப நல்லது. கோதுமையினால் செய்த ரொட்டி வந்து போட முடியலங்கிறவங்க ஒரு பாக்கெட் பிஸ்கெட் வாங்கி போடுங்க. ஏன்னா பிஸ்கெட் கோதுமை மாவில் தான் செய்கிறாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடு ரொம்ப ரொம்ப எளிமையானது. ஆனால் வீட்டில் பதினாறு செல்வங்களும் தேடி வரும், தீய சக்திகளின் பாதிப்பும் எதிர்மறை ஆற்றலும் நிச்சயமாக நீங்குங்க. நம்ம சேனலில் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன் இல்லையா, இந்த சேனலில் நிறைய வீடியோக்களை அப்லோட் பண்ண முடியல, தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ப்ராசஸிங்னே நிற்கிது. அதனால் maha periyava aanmegam அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்கிறேன். maha periyava aanmegamனு இங்கிலீஷில் டைப் பண்ணால் வரும். இல்லைன்னா எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அந்த லிங்க் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த சேனலுடைய லிங்க்கும் கொடுத்துருக்கேன். அந்த சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் வந்து என்னால் பதிவு செய்ய முடியாத விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் அந்த சேனலில் தான் பதிவு செய்துட்ருக்கிறேன். தவறாமல் உங்கள் மேலான ஆதரவை அந்த சேனலுக்கும் கொடுங்க. இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.